எடுத்துக்கலாம், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் பிஸ்னஸ் எடுத்துக்கலாம், அதிகாரத்துறையை கையில் எடுக்கலாம். மேஷ ராசியில் இருக்கிறவங்களாம் அந்த போலீஸ் துறை மிகப்பெரிய ஒரு ஆளுமையான துறை. இந்த டிஎஸ்பி, ஐஜி அந்த மாதிரி துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா கலெக்டர், ஐஏஎஸ் இதெல்லாம் ஆளுமை திறன் கொண்ட ராசி. இது எல்லாமே தகுதியான ராசி யாருன்னு பார்த்தோம்னா அது மேஷ ராசிக்கு உண்டான விஷயம். இந்த ஜாப் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு தொழில் பண்ண மாட்டாங்க இந்த மேஷ ராசி. அவங்களுடைய ஜாதகத்தினுடைய விஷயத்தை பொறுத்து அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இந்த மாதிரி ஒரே பெரிய ஆளுமை திறன் கொண்ட ஜாப்புகள் கிடைச்சாலும் அந்த தொழில் மாற்றம் இல்லாமல் பல தொழில்கள் புரியக்கூடிய ஒரு யோகங்கள் உண்டாகும். ஒரு தொழில் பண்ணிட்டுருக்குள்ளே இன்னொரு கிளை தொழிலை கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம், ஆளுமை திறன் உள்ளதையா எங்கேயும் அடங்கி போக மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் பணிஞ்சு போக மாட்டாங்க. இல்லை தான் சொன்ன வாக்குகளை மீற மாட்டாங்க. வார்த்தைகளில் அவ்வளோ கவனம் செலுத்தி பேசக்கூடிய ஒரு ராசி இந்த மேஷ ராசிக்கு.